கரூரில் பொதுத்தேர்வு எழுதும் ஆயிரத்துக்கு மேற்பட்ட மாணவ மாணவிகள் தங்கள் பெற்றோர்களுக்கு paathapoojai செய்தனர். karur அடுத்த வெண்ணெய்மலை ராம்நகரில் அமைந்துள்ள தனியார் மேல்நிலைப் பள்ளியில் பொதுத் தேர்வு மற்றும் பல்வேறு தேசிய நுழைவுத் தேர்வுகள், போட்டித் தேர்வுகள் எழுதும் மாணவ மாணவிகள் நலன் கருதி பெற்றோர்களுக்கும் குழந்தைகளுக்குமான உன்னத உறவை போற்றும் paathapoojai பெருவிழா பள்ளி வளாகத்தில் நடந்தது. இதில் தமிழ் மந்திரங்கள் ஒலிக்க மாணவர்கள் தங்களது பெற்றோர்களுக்கு paathapoojai நடத்தினர். இதையொட்டி சிறப்பு யாகம் நடைபெற்றது. இதில் பள்ளியின் தாளாளர் மோகனரங்கன், முதல்வர் ராமசுப்பிரமணியன் ஆகிய ஆசிரியர்கள் பங்கேற்றனர். இந்நிகழ்ச்சியில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் தங்கள் பெற்றோர்களுக்கு paathapoojai செய்து ஆசீர்வாதம் பெற்றனர். சில மாணவர்கள் ஆசிரியர்களுக்கும் paathapoojai செய்தனர்.
வழியா போய் தண்ணியாக இருக்கிறதுக்குள்ள முட்டை கலந்து அது வந்து தண்ணி தசை எழாதபடி நான் சத்தமா சொல்லுங்க, எங்களுக்கு தந்தருள வேண்டுகிறோம். தெள்ளத் தெளிந்தார்க்கு எந்த அடி போற்றி, கேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, அருளும் மலை போற்றி போற்றி. இப்படி தட்டத்தை கீழே வச்சுக்கோங்க. பெரியவர்களே, நம்முடைய உடம்புல எழுபத்தி ரெண்டாயிரம் நரம்புகள் இருக்கிறது. ஈசனடி போற்றி, எந்த அடி போற்றி, அயனோடு மாலும் காண அனல் உருவ நின் பாதம் போற்றி போற்றி. இந்த மூளையில விழி, பதம், பாதம் மூளையும் தான் பார்க்கணும். இந்த இதுக்கு பேரு அபயகரம்னு பேரு. ரத்தம் அன்பு கலந்தா பாலாக மாறும். தேனுடைய உமிழ்நீர் மருந்தாக மாறுகிறது. திண்ணனார் வாயுதான்.